அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் யூஜிடிஆர்பிக்கு உண்டான இறுதிக்கட்ட ஆன்சர் கீஸ் அதை பற்றியும் இறுதியான கட் மதிப்பெண்களை பற்றியும் இந்த வீடியோவில் ஒரு முழுமையான தகவலை நாம் இப்போ பார்க்கலாம் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க தமிழகத்தில் இந்த யூஜிடிஆர்பியோடைய ஆன்சர் கீஸ் தேர்வு நடந்து கிட்டத்தட்ட பத்து தினங்களுக்கும் மேலாகி கொண்டிருக்கிறதுங்க இதனால் ஆன்சர் கீஸ் வந்து எங்களுக்கு அதிகாரபூர்வமான ஆன்சர் கீஸை கொடுங்க அப்படின்ட்டு தேர்வு டிஆர்பியோடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இருக்கிற ஹெல்ப்லைனுக்கு தேர்வர்கள் கோரிக்கை வைத்திருக்கார்கள் இவர்களுடைய கோரிக்கைகளை நிச்சயமாக பதில் கொடுப்பாங்க ஆசிரியர் தேர்வு வாரியம் அதிகபட்சம் இன்னும் இரண்டு தினங்களில் அஃபிஷியலான அப்டேட்டை வெளியிட போகிறாங்க அந்த அப்டேட்டில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் குறிப்பிட்ட மாதிரி முதற்கட்டமாக யூஜிடிஆர்பியுடைய ஆன்சர் கீஸ் நமக்கு கிடைத்துவிடும் இரண்டாவது கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு கட் ஆஃப் இந்த யூஜிடிஆர்பியில் என்ன மதிப்பெண்கள் வாங்கியிருக்காங்க அனைத்து பேர்களுடைய மதிப்பெண்கள் கட் ஆஃப் பற்றிய முக்கியமான தகவல்களும் யூஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டை பற்றிய ஒரு செய்தியும் நமக்கு வெளியிட போகிறாங்க இதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஸிடி எக்ஸாமும் தயாராகுதுங்க எஸ்ஜிடி இந்த யூஜிடிஆர்பியுடைய பேப்பர் ஒன்று எக்ஸாம்ஸ் ஸோ இந்த பேப்பர் ஒன்று எக்ஸாம்ஸுக்கு உண்டான அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டாங்க ஸோ விண்ணப்பிக்கும் தேதிகள் நாளை இன்று முதல் நீங்கள் விண்ணப்பித்து கொள்ளலாம் இது விண்ணப்பிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் உங்களால் விண்ணப்பிக்க முடியும் ஸோ இதை வந்து கிளியர் கட்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க ஏன்னா ஒவ்வொரு டைமுமே இந்த டைம் வந்து ஓஎம்ஆர் கிடையாது இந்த மாதிரி ஷீட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டான எக்ஸாமு சென்ற ஆண்டு ஃபுல்லாமே கம்ப்யூட்டர் பேஸ்டான எக்ஸாமில் வச்சாங்க இப்போ எல்லாமே ஓஎம்ஆர் பேஸ்டில் வைக்கிறாங்க என்ன இதுக்கு குழப்பத்திற்குண்டான தீர்வுகள் எப்போ கிடைக்கும் அப்படின்ற ஒரு குழப்பத்திலே தான் இருக்காங்க தேர்வர்கள் ஸோ தேர்வர்கள் மத்தியில் இதெல்லாம் சரியாக இருக்குமா உண்மைத்தன்மையோடு தான் இந்த எக்ஸாம் நடக்குதான்றதுக்கு கண்டிப்பாக அதற்குண்டான ஆதாரங்களையும் வெளியிடுவாங்க தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஆர்டி மற்றும் யூஜிடிஆர்பியோடைய ரிசல்ட் என்றைக்கு வெளியாகும் அப்படின்ற தேதிகள் வந்து நமக்கு அன்அஃபிஷியலாக கசிஞ்சிருக்கு ஸோ மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள்ளார யூஜிடி ஆர்பி மற்றும் பிஆர்டியோடைய ரிசல்ட்ஸை நாம் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பெற்றுக்கலாம் அப்புறம் ஏப்ரல் பதினைந்தாம் தேதிக்குள்ளார அவங்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் பெற்றுக்கொள்ளலாங்க டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலுடைய இணைந்திரங்கள் நன்றி வணக்கம்